ஹாய், உங்கள் ராஷிக்கு எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ இந்த லாங் வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நம்ம புறாக்களுக்கு வந்து ஒரு ஒரு புறாக்கு பேர் வச்சிருக்கோம். அந்த புறாக்கு வந்து என்னென்ன பேர்லாம் வச்சிருக்குன்னு சொல்ல போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
பேர்லாம் வச்சு பேரை வச்சு சொல்லுறோன்னா, ஸோ நம்ம ஃபேன்டெல் தலைவர் இருக்கார்ல, இவருக்கு வந்து ஃபேன்டெல் தலைவர்னு சொல்லுவோம். ஸோ இந்த புறாக்கு வந்து Black colour புறாவுடைய பேர்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த புறாவுக்கு வந்து தலையில் வெள்ளை புறான்னு சொல்லுவோம். ஸோ நம்ம சப்ஜா புறான்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து முஸ்கி தலைவர்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேன்டெல் புதுசாக வாங்கிட்டேன் அந்த ஃபேன்டெல்லு. அதுக்கப்புறம் சிராஜ் நம்மளது இப்போ தான் புதுசாக வந்திருக்காங்க. போயிட்டு அவங்களுக்கு எதுவும் பேர் சூஸ் பண்ணல. அதுக்கப்புறம் சாக்லேட் கலர் குண்டன்னு சொல்லுவோம். ஸோ நம்ம ஹோமர் தலைவர்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம அங்கே நிற்குதுல சப்ஜா கலரில் சாக்லேட் கலர் சேர்ந்துருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் ஒரு புறா நிற்குதுல்ல, அந்த புறாக்கு வந்து நம்ம சப்ஜா குண்டனுடைய பேருன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் நம்ம ஆஸ்திரேலியன் கிராஸ்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் அதோடைய பேர் இது வந்து சிராஜோடைய பேர். நம்ம கர்ண தலைவர்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் நம்ம அருளடி வாங்கிட்டு வந்தோம்ல கர்ணப்புறா ஒரு பேர். ஃபீமேல் இறந்து போச்சு, மேல் மட்டும் தான் இருக்குது. ஃபீமேல் அப்புறம் இந்த புறாலாம் புதுசாக வந்திருக்காங்க, எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரில. அதுக்கப்புறம் இது வந்து நம்ம ஃபேன்டெல்லோடைய பேர் இது. அதுக்கப்புறம் கற்பான்னு சொல்லுவோம் இவருக்கு. இந்த புறா கற்பான்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கப்புறம் புதுசாக வாங்கிட்டு வந்த கர்ணப்புறா இது பேர். கலர் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த புறாவும் யாருத்துன்னு தெரில, வந்திருக்காங்க வெளியிலேருந்து. ஸோ இந்த புறா மறந்துட்டுல, இந்த புறா வந்து இது வந்து கற்பாவுடைய பேருன்னு சொல்லுவோம் இந்த புறாக்கு. ஸோ அவ்வளோதான் நம்ம புறாவுடைய ஓவரால் பேர் வந்து என்னென்ன சொல்லணும்னு சொல்லிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஸோ உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.